மாநகராட்சி குப்பை வாகனங்களில் பேட்டரி திருட்டில் ஈடுபட்ட இருவர் மடக்கி பிடித்து மரத்தில் கட்டி வைத்து பொதுமக்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் செல்போன் வீடியோ காட்சிகள். கோவை சரவணம்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு மாதங்களாக அந்த பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களில் பேட்டரி உள்ளிட்ட வாகனங்களில் இருக்கும் உதிரி பாகங்கள் திருடு போவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்தன. இந்நிலையில் கோவை மாநகராட்சிக்குட்பட்ட காந்திமா நகர் இருபத்தி ஐந்தாவது வார்டு பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை சேகரிக்கும் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதில் பொருத்தப்பட்டிருந்த பேட்டரிகளை திருடிய இருவரை அப்பகுதி பொதுமக்கள் மடக்கி பிடித்தனர். பின்னர் அவர்களை அங்கிருந்த மரத்தில் கட்டி வைத்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் நடத்திய முதல் கட்ட விசாரணையில் சிங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்த கஞ்சா பாலு மற்றும் புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த ரவி என்பதும் தெரியவந்தது. பொதுமக்களிடம் இருந்து அவர்கள் இரண்டு பேரையும் மீட்டு காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மாநகராட்சிக்கு சொந்தமான வாகனங்களில் பேட்டரிகளை திருடிய இருவரை பொதுமக்கள் மடக்கி பிடித்து மரத்தில் கட்டி வைத்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் அதன் செல்போன் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி வைரலாகி வருகிறது.